Friends, welcome to Tamil Ponnu Tech channel. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களுடைய S.I.R உடைய status என்ன நிலைமையில இருக்கு. சப்போஸ் நீங்க வந்து உங்களுடைய S.I.R ல வந்து உங்களுடைய நேம் மிஸ் ஆயிட்டு reject ஆயிட்டு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் ஃபுல்லா இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணி ஓட்டர் ஐடி அப்படிங்கிற ஆப்ஷனை சர்ச் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் வர ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி போனீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். சப்போஸ் இந்த மாதிரி பேஜ்ல மேல லாகின் ஆர் சைன் அப் இருந்தது அப்படின்னா வந்து லாகின் பண்ணிக்கோங்க. வெரி சிம்பிள் தான். உங்களுடைய மொபைல் நம்பரை போட்டு OTP வரும். சப்போஸ் உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லை அப்படின்னா வந்து சைன் அப் கொடுத்துட்டு லாகின் பண்ணிக்கோங்க. இதை பத்தின ஒரு வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணியிருக்கோம், அதை போய் பாருங்க. ஓகே, இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். சப்போஸ் நீங்க மொபைல்ல ஓப்பன் பண்ணீங்கன்னா டெஸ்க்டாப் மோடு வச்சுக்கோங்க. ஓகேயா, இதுல வந்து search your name in last S.I.R அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து சாரி ஃபில் என்ரூல்மெண்ட் ஃபார்ம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் கிரீன் கலர்ல. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல வந்து நீங்க உங்களுடைய ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடை செலக்ட் பண்ணிக்கிறேன். இதுல வந்து நீங்க வந்து உங்களுடைய எபிக் நம்பர், அதாவது வந்து உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரை கொடுத்து சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா கீழே வந்து என்ன மாதிரி வரும் அப்படின்னா, நீங்க வந்து ஆல்ரெடி S.I.R form submit பண்ணிட்டீங்க, கான்டாக்ட் டு your BLO அப்படின்னு சொல்லி மெசேஜ் வரும். சப்போஸ் அந்த மாதிரி மெசேஜ் கிளிக் கீழே ப்ளூ கலர்ல பிளிங்க் ஆகாம, அதாவது வராம டைரக்டா திரும்ப S.I.R form fill பண்றதுக்கு ஆன்லைன்ல போச்சு அப்படின்னா வந்து நீங்க வந்து உங்களுடைய S.I.R form வந்து இன்னும் சப்மிட் ஆகல, நீங்க உங்க பிஎல்ஓவை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து உங்களுடைய S.I.R form ஆன்லைன்ல ஃபில் பண்ணிருக்கிறவங்களுக்கு டைரக்டா அந்த ஆப்ஷனுக்குள்ளக்க தான் போகுது. பட் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேயா, இப்போ வந்து நீங்க வந்து S.I.R form வந்து reject ஆயிட்டு அப்படின்னா, அதாவது வந்து வருகிற 19ஆம் தேதி வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் விடுறாங்க. அந்த பட்டியல்ல வந்து உங்களுடைய ஓட்டர் நேம் இல்லை அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அகைன் புதுசா வந்து நீங்க ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதுசா ஓட்டர் ஐடி எப்படி அப்ளை பண்ணணுங்கிறத வந்து நம்ம சேனல்ல வந்து கொடுத்துருக்கோம். அதையும் போய் பார்த்து கண்டிப்பா அப்ளை பண்ணணுங்கிறத அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Thank you, bye bye.